உடன் பிறந்தவர்களுடன் அடிக்கடி சண்டை வருதா? அப்போ சாப்பிடும் பொழுது நோட் பண்ணுங்க, இப்படி செஞ்சிருப்பீங்க, இனிமே மாத்திக்கோங்க. உணவு என்பது மனித வாழ்க்கையின் அடிப்படையான சக்தி. அதை உண்டால் மட்டுமே உடல் நலமும் புத்திசாலித்தனமும் மன அமைதியும் நிலைத்திருக்கும். ஆனால் அந்த உணவை நாம் எப்படி உண்ணுகிறோம் என்பதிலும் அதற்கான நடைமுறைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதிலும் பாரம்பரியம், ஆன்மீகம், வாழ்வியல் ஒழுக்கம் அனைத்தும் சார்ந்துள்ளது. நம் முன்னோர் இந்த விஷயத்தில் மிகுந்த நுண்ணறிவுடன் சில கட்டுப்பாடுகளை வகுத்துள்ளனர். அவற்றில் பலவனவை இன்றும் பல வீடுகளில் கடைபிடிக்கப்படுகின்றன. அந்த வகையில் சாப்பிடும் போதே நாம் தவிர்க்க வேண்டிய சில முக்கியமான பழக்கங்களை இங்கு விரிவாக பார்க்கலாம். சிலர் சாப்பிடும் பொழுது ஒரு விரலை மட்டுமே நீக்கிவிட்டு சாப்பிடுவார்கள். இது ஒரு தவறான பழக்கம் மட்டுமல்ல, குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு இடையிலும் சண்டை, மன வருத்தம், செல்வம் குறைதல் போன்ற நிலைகளை ஏற்படுத்தும் என நம்பப்படுகிறது. ஆள்காட்டி விரலை நீக்கிவிட்டு சாப்பிடுவது வீட்டு அமைதிக்கு எதிரான செயல் என நம் மூதாதையர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் சகோதர சகோதரிகளுக்குள்ளும் சண்டை வருமாம். அதே நேரத்தில் நின்றபடியோ அல்லது உயரமான மேசையில் இருந்தோ சாப்பிடுவது கூடாது என்று கூறப்படுகின்றது. எப்போதும் தரையில் அமர்ந்து காலை மடக்கி எளிமையாக தலையை சற்று குனிந்து சாப்பிட வேண்டும். இது பணிவையும் உணவுக்கான நன்றி உணர்வையும் வெளிக்காட்டும். தலையை உயரமாக வைத்திருப்பது நான் தலைவன், சாப்பாடு எனக்கே வரும் என்ற அகந்தையை உணர்த்தும் செயல் எனவும் மகாலட்சுமியின் அவமதிப்பாகவும் பரிமாணப்படுகிறது. மேலும் சாப்பிடும் பொழுது சேர்ந்து அமர்ந்து தலையணையை மேல் வைத்து சாப்பிடும் பழக்கம் சிலரிடம் உள்ளது. இது தூக்கத்திற்குரிய பொருளை உணவுக்கு சேர்ப்பது போலவே இருக்கும். இது போதையுடன் உணவை உண்ணுவது என்ற துஷ்பிரவணத்தை உருவாக்கும். இந்த முறையை நம் முன்னோர் கடுமையாக எதிர்த்து இது செல்வத்தை விலக்கிவிடும் செயலாகவும் மகாலட்சுமி வீட்டை விட்டு அகற்றிவிடும் சூழல் உருவாகும் என்றும் எச்சரித்துள்ளனர். சாப்பாட்டை உருட்டி சாப்பிடுவது, அதாவது சாதத்தை உருட்டி உருட்டி வாயில் போடுவது உணவுக்கு மரியாதை இல்லாத செயல் என கருதப்படுகிறது. உணவின் சுத்தத்தையும் அதன் பரிசுத்தத்தையும் குறைக்கும் பழக்கம் இது. உணவு என்பது பிச்சை அல்ல, அது பரிசு என்று என்னும் மனநிலையில் நாம் இருக்க வேண்டும். அது ஒரு தெய்வீக அர்ப்பணமாக கருதப்பட வேண்டும். சிலர் சாப்பிடும் பொழுது பேசிக்கொண்டே இருப்பது வழக்கமாக இருக்கலாம். ஆனால் இது மிகவும் தவறான பழக்கம் என பாரம்பரிய நம்பிக்கைகள் சொல்கின்றன. சாப்பாட்டின் மீது கவனம் இல்லாமல் பேசுவதால் அது சரிவர செரிக்காமல் போய்விடும். மேலும் உணவு ஒரு புனித நிகழ்வு என்பதற்காகவே அமைதியும் நன்றியும் அவசியமாக வேண்டும். பேசிக்கொண்டே சாப்பிடுவது மகாலட்சுமியின் சாபத்தை வரவழைக்கும் செயல் என சில நம்பிக்கைகளில் கூறப்படுகின்றன. மேலும் எப்போதும் அமர்ந்தபடி அமைதியாக சாப்பிட வேண்டும். நின்றபடி சாப்பிடும் பழக்கம் செரிமானத்திற்கு இடையூறு செய்யும். நமது பித்தம், வாயு சமநிலை ஆகியவை அப்போதைய உடல் நிலையில் குறைந்து செல்லும். தரையில் அமர்ந்து காலை மடக்கி சாப்பிடுவதால் உடலுக்குள் ஏற்படும் சூடான மற்றும் குளிர்ந்த சக்திகள் சமநிலையாக வேலை செய்யும்.
இது முறையான செரிமானத்திற்கு உதவுகிறது. சாப்பிடும் முன் உணவை உருவாக்கிய இயற்கைக்கு நன்றி சொல்லும் எண்ணத்துடன் நாம் உணவை தொட வேண்டும். உணவை கொண்டு வந்து பரிமாறியவர்களுக்கும் சமைத்தவருக்கும் மனதார நன்றி தெரிவித்த பிறகே உணவுக்கு தொடங்க வேண்டும். இது எளிதாக காட்சிப்படுத்த முடியாத ஒரு குணத்தை, அதாவது நன்றி உணர்வை வளர்க்கும். நன்றி இல்லாத இடத்தில் செல்வம் நிலைக்காது என்பது நம் முன்னோர்களின் முழு நம்பிக்கை. இவை எல்லாமே உணவுக்கு மரியாதையை காட்டும் வழிமுறைகளாக மட்டுமல்லாமல் நம் வாழ்க்கையின் ஒழுங்கையும் வாழ்வின் நேர்மறையான நிலைகளையும் பாதுகாக்கும் ஒரு சிந்தனையாகும். சிறிய செயல்கள் போல தோன்றினாலும் இவை ஒரு வீட்டு அமைதிக்கும் செழிப்புக்கும் அடித்தளமாய் அமைந்துள்ளன. ஆகவே உணவு சாப்பிடும் போது இவற்றை தெரிந்து விழிப்புடன் கடைபிடிப்பதே நம் வாழ்க்கையின் நன்மைக்கு வழிகாட்டும்.